நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரேன். இன்னைக்கு வந்து சொர்க்கவாசல் மிதிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா இன்னைக்கு இந்த மார்கழி இந்த வைகுண்ட ஏகாதசியில் பார்த்தா சொர்க்கத்துக்கே போகிறதா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் வந்து தரிசனம் பண்ணால் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
முதல் முறையாக வந்திருக்கேன். இன்றைக்கு தரிசித்ததில் சாமியை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, நிறைவாக இருந்தது. கடவுளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த ஆண்டு உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சுபிக்ஷமாக அமையணுன்றது கடவுள்கிட்ட நாங்கள் வைக்கிற வேண்டுகோள், பிரார்த்தனையாக இருக்கட்டும். கூட்டம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் பாதுகாப்பு ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. உள்ளே வரும்போது மக்களை பார்த்து அனுப்புறதாகட்டும், வெளியே அனுப்பும் போதும் சரி, யாருக்கும் எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாமியுடைய தரிசனமும் எல்லாருக்கும் நல்லா கிடைக்குதுங்க. சொர்க்கவாசல்ல கடந்து போனால் பாவம் அனைத்தும் விலகி மோட்சம் கிடைக்கும்ன்றது நன்மை, கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். எல்லாமே வீட்டில் சுபிக்ஷமாக நடக்கும்ன்றது எதிர்பார்ப்பு.
சொர்க்கவாசல் மிதிச்சா சொர்க்கத்துக்கு போகலான்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் சொர்க்கவாசல் மிதிக்க எல்லாரும் வந்தோம். கூட்டம் அலைமோதி நிறைய பயங்கர கூட்டமாக இருந்தது. பாதுகாப்பெல்லாம் நிறைய பாதுகாப்பு போட்டிருந்தீங்க. லைனில் போலீஸ்லாம் அவ்வளோ பாதுகாப்பு இருந்தது.
நல்ல கூட்டம் தான், நல்ல பாதுகாப்பு பண்ணுறாங்க. போலீஸ்காரங்க பாதுகாப்பு பண்ணுறாங்க, நல்லா பராமரிப்பு பண்ணி நல்லா அனுப்பிச்சி விட்றாங்க எல்லாரையுமே.
Of all other Vaikunta Ekadasi, today Vaikunta Ekadasi is very, very special. So we all crossing Vaikunta gate. So this is the, there are Pahal Pat and Ra Pat, ரெண்டு இருந்தா கூட today is the most special day out of these two paths. So lakhs of people are expected to visit today. And Lord is decorated with Ratnangi and most beautifully decorated, and <clears throat> the Prabandham were chanted, and a lot of VIP, lot of devotees went through this Vaikunta gate. All of them will be benefited spiritually. Hare Krishna.
இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு பெருமாளை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ உள்ள வந்து இன்னைக்கு காலையில் அவரை சேவிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ரெண்டு அரக்கர்களை அழிச்சதுனால வந்ததோட இதுதான் அந்த சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பள்ளி பார்க்கறதும் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில் சீக்கிரமாகவே வந்து பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பாதுகாப்புலாம் எல்லாரும் நல்லா தான் இருந்துச்சு. கூட்டம் எப்பவும் போல தான் கூட்டம். இப்போ இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த வருஷம் கூட்டம் ரொம்ப அதிகம் தான்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.